காவியம் பாடவா காதலே. என்ன என்ன மைனி மைனி என்ன ராசாத்தி வா ராசாத்தி. மைனி எங்க அண்ணன் எங்க மைனி? என்னாச்சு ராசாத்தி? எதுக்கு இப்படி அழுதுட்டு வந்து நிக்க? தம்பி நீங்க எதுவும் சொன்னீங்களோ?
ஐயோ இல்லக்கா.
ராசாத்தி என்னாச்சுன்னு சொல்லு. எதுக்கு இப்ப அழுதுட்டு வந்து நிக்க? மைனி எங்க அண்ணன் எங்க மைனி? எங்க அண்ணனை பார்த்து பேசணும் மைனி. என்னாச்சு ராசாத்தி? என்ன பிரச்சனை? மைனி அன்னைக்கு பால் காய் போட நடந்தது உங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியும், ஆனந்த் சொன்னேன். நானும் போன் போட்டு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே என்னால மறந்துட்டேன். நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் மைனி, ஆனா என்னால சொல்ல முடியல. மனசுல அவ்வளவு வேதனை மைனி. என்ன பண்றது ஏது பண்றதுனே யோசிக்கல. என்னாச்சு ராசாத்தி? மைனி பால் காய்ப்புக்கு இவரு போவாண்டான்னு சொல்லி வீட்டுல வச்சிருந்தேன். ஆனா இவரு போயிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த மனுஷனை ஒழுங்கா வீட்டுல நிம்மதியா இருக்க விடல மைனி. அந்த மீனாவோட அண்ணன் உடனே அருவாளை தூக்கிட்டு வந்து இவரை கூட்டிட்டு போக வந்தாரு. நான் என் புருஷனை கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொன்னதுக்கு நீ வெட்ட வந்தாரு மைனி. ஆமா ராசாத்தி, ஆனந்த் சொன்னேன். அவர் அத்தையை வெட்ட வந்துட்டாரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் இழுத்துட்டு போனோம்னு சொன்னேன். ஆமா மைனி, அந்த கோவத்துல போய் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருச்சு மைனி. ஆமா ராசாத்தி, நீ பண்ணது சரிதான். இப்படி பண்ணவரை போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். மைனி நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக பிரியங்கா புருஷன் அவளை அடிச்சு துரத்தி விட்டுட்டாரு மைனி. ஐயோ என்ன சொல்ற ராசாத்தி? ஆமா மைனி, என் பிள்ளை வாழ்க்கை இப்ப போச்சு மைனி. பாவம் பிள்ளை அழுது அழுது ஏங்கிட்டு இருக்கா. ஆமா அத்தை, நீ அடிச்சு துரத்திட்டாரு. இது என்ன அநியாயமா இருக்கு? அவர்தானே தப்பு செஞ்சாரு ராசாத்தி. ஆமா மைனி, அவர்தான் அருவாளை தூக்கிட்டு வந்து வெட்டியே தீர்வேன்னு நின்னாரு. ஆனந்த் மட்டும் வரலன்னா வெட்டி இருப்பாரு மைனி. ஆனந்த் தான் தடுத்து எப்படி அவரை கூட்டிட்டு போனா. இல்லன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோ. அந்த பயத்துல தான் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தேன் மைனி. ஆனா மாப்பிள்ள அதை காரணமா வச்சு என் பிள்ளைய அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாரு. பாவம் பிள்ளை பாம்போல அழுதுட்டு வந்து நின்னா. மனசே தாங்கல மைனி. ராசாத்தி, இதை நம்ம சும்மா விடக்கூடாது. உங்க அண்ணனை அந்த பாதைக்கு வர சொல்லி இப்படி நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போவோம் வா. அது எப்படி அவிய அடிச்சு துரத்தலாம்? வா, நேர்ல போய் அவியல என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம். வேண்டாம் மைனி, இதுக்கு மேல அவியல எதுவும் கேட்க வேண்டாம். என் பிள்ளைய அங்க போய் வாழ வேண்டாம்.
என்ன பேசுற ராசாத்தி? பிள்ளை எதுக்கு அங்க வாழ வேண்டாம்னு சொல்லியா? ஆமா மைனி, என் பிள்ளை இனி அங்க வாழாண்டா. எப்படி அடிச்சு துரத்த ஆரம்பிச்ச பிறகு மறுபடியும் போனாலும் இதே தான் பண்ணுவாரு. அடிச்சு அடிச்சு ஓயாம என் பிள்ளைய துரத்திட்டே இருப்பாரு. என் பிள்ளை பாம்போல பாம்போல வந்து நிக்கும். என்னால அதை பார்க்க முடியாது மைனி. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தது மத்தவிய கையில அடி வாங்கிறதுக்கா? மனுஷனா அந்த ஆளு மிருக மாதிரி போட்டு என் பிள்ளைய அடிச்சிருக்காரு மைனி. பாவம் பிள்ளை, நானே ஒரு நாள் கை நீட்டி அடிச்சது கிடையாது. இதுக்காகலாம் என் பிள்ளை கை நீட்டி அடிக்கலாமா? அவர் மேலதானே எல்லா தப்பும் இருக்கு. ஆமா, அவர் மேலதான் தப்பு இருக்கு. பிள்ளை எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? இதுக்காக பிள்ளைய வீட்டுல எல்லாம் வச்சிருக்க கூடாது ராசாத்தி. அவியே நம்மள ரொம்ப லேசா நினைச்சிருவாவே. வா போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பிள்ளைய ஒழுங்கா வச்சு வாழுங்கன்னு சத்தம் போட்டுட்டு வருவான். என் மாமன் வழியே வேணாலும் வர சொல்லி. வேண்டாம் மைனி, இதுக்கு மேல சத்தம் போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் பிள்ளைய அடிச்சு துரத்திட்டு நீ டைவர்ஸ் பண்ண போறேன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாரு மைனி. ஐயோ, டைவர்ஸா? ஆமா மைனி, அப்படிதான் சொல்லியிருக்காரு. அதனால நாங்களும் டைவர்ஸ் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம் மைனி. லாயர்லாம் போய் பார்த்து பேசியாச்சு. ராசாத்தி எதுக்கு இப்படி எடுத்தாங்க அவுத்தான்னு முடிவு எடுத்தா? நாங்க எங்க மைனி அப்படி ஒரு முடிவு எடுத்தோம்? மாப்பிள்ளை வீட்ல தான் எடுத்தாவ. இருந்தாலும் நம்ம போய் பேசிருக்கலாம்ல.
ஏக்கா, அதே தான் நானும் சொன்னேன். மாப்பிள்ளைகிட்ட போய் பேசுவோம் வா அப்படின்னு கூப்பிட்டேன். ராசாத்தி வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
எதுக்கு ராசாத்தி இப்படி செஞ்சா? வெறுத்து போச்சு மைனி. அங்க போனா என்ன சொல்லுவாவ? கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குங்க, அப்பதான் உங்க மவ இங்க வாழ முடியும்னு சொல்லுவாவ. கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா அந்த ஆளு மறுபடியும் அருவாளை தூக்கிட்டு இனி வெட்ட வருவாரு. ஒரு சமயம் வெட்டியே போட்டுட்டாருன்னா அப்படி எப்படி நாங்க விட்டுருவோம்? மைனி, நீங்க இங்க இருக்கீங்க, நாங்க அங்க இருக்கோம். அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உங்களுக்கு தெரிய போதா என்ன? அவர் பாட்டுக்கு வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிருவாரு. என் புருஷனை அவர் தங்கச்சி கூட வாழ வச்சிருவாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மைனி. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். என் பிள்ளைக்கு அந்த வாழ்க்கையே வேண்டாம். எப்ப பார்த்தாலும் அவன் வாழ்க்கை காரணம் காட்டி காட்டி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்காவ மைனி. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். ராசாத்தி, என்னதான் இருந்தாலும் வாழ்ந்துட்டு இருக்க பிள்ளைய அப்படி பிரிக்க கூடாது. நான் எங்க பிரிச்ச? அவர் தானே அடிச்சு துரத்துனாரு. அவர் தான் டைவர்ஸ் பண்ணுவேன்னு சொன்னாரு. இதுக்கு மேலே நம்ம அவிய காலில் போய் விழுந்தோம்னா என் புருஷனை மீனா கூட வாழ வைக்கணும் பாவ. அப்பதான் பிள்ளைய சேர்த்துக்கிடுவோன்னு சொல்லுவாங்க மைனி. சுத்தமா மனசாட்சிங்கிறதே இல்லாதவியலா இருக்காவ. எப்படி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்காவ மைனி. ராசாத்தி, என்னதான் இருந்தாலும் முதல்ல ஒரு தடவை போய் பேசி இருக்கணும். பேசாம நம்ம இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்க கூடாது. அவியதான் டைவர்ஸ் என்ன நீ அப்படியே பேசக்கூடாது ராசாத்தி. இல்ல மைனி, எனக்கு எல்லாமே வெறுத்து போச்சு. இதுக்கு மேல இது சேராது மைனி. என் பிள்ளைக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை பார்த்து கட்டி வைக்கலான்னு பாக்கேன். ஏன்னா அந்த வீட்டுக்கு போய் ஒரு நாள் கூட என் பிள்ளை நிம்மதியாவே இல்ல. தினம் தினம் கொடுமைகளை தான் அனுபவிச்சிருக்கா. பாவம் மைனி என் பிள்ளை. இதுக்கு மேலேயே அவளுக்கு அந்த கொடுமையே வேண்டாம். ராசாத்தி, இப்ப நீ கோபத்திலயும் வருத்தத்திலயும் இருக்க. இப்ப நீ ஒரு முடிவு எடுத்தா அது சரியா வராது. உங்க அண்ணன் வரட்டும், பொறுமையா உட்கார்ந்து யோசித்து முடிவு எடுப்போம். அண்ணன் எங்க மைனி? உங்க அண்ணன் இப்ப எங்க இருப்பா? தோட்டத்துல தான் இருக்காவே. நான் மாணிக்கத்திட்ட சொல்லி விடியே, உங்க அண்ணனை வர சொல்லி. அவிய வந்த பிறகு என்ன ஏதுன்னு பொறுமையா பேசுவோம். பேசி நல்லதா ஒரு முடிவு எடுப்போம் ராசாத்தி. இந்த டைவர்ஸ் கிவர்ஸ்லாம் இப்ப வேண்டாம். பிள்ளைய அப்படியே பேசி அந்த வீட்ல கூட்டு போய் வாழ வைப்போம். ஐயோ, அதெல்லாம் சரி வராது மைனி. இதுக்கு மேல அந்த வீட்ல போய் பேசணுங்கிற வார்த்தையே வேண்டாம். அப்படி போய் பேசினா என் புருஷனையும் நான் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால இதை இப்படியே முடிச்சு விடுறதுதான் நல்லது மைனி. அருவாளை தூக்கிட்டு வெட்ட வந்துட்டாரு. இதுக்கு மேல அவர்கிட்ட எதுக்கு பொறுமையா உட்கார்ந்து பேசணும்? ராசாத்தி, இந்த முடிவை நீ அன்னைக்கே எடுத்திருக்கலாம்ல. பிள்ளையோட வாழ்க்கைய பார்த்து தானே உன் புருஷனை அவ கழுத்துல தாலி கட்ட விட்டா. ஆமா மைனி, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். அன்னைக்கே அதெல்லாம் வேண்டாம்னு என் பிள்ளைய கூட்டிட்டே வந்திருக்கணும். அவளும் நல்லா இருந்திருப்பா, நானும் நல்லா இருந்திருப்பேன். என் பிள்ளைக்கு சுத்தமா அவரை பிடிக்கவே இல்லை மைனி. நான் தான் இவ்வளவு நாளா பொறுமையா இருமா சகிச்சு போமான்னு சொன்னேன். பாவம் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இதுக்கு மேலேயே அந்த வாழ்க்கை அவளுக்கு வேண்டாம் மைனி. சரி ராசாத்தி, மூணு பேரும் உள்ள போங்க. நான் மாணிக்கத்திட்ட சொல்லி விடியே உங்க அண்ணனும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவே. ம் சரி மைனி. வாங்க, பையன் கொண்டு போய் உள்ள வைங்க, நான் காபி போட்டு எடுத்துட்டு வந்து தாரேன். ஆ சரி மைனி. பிரியங்கம்மா, அழாதம்மா, உள்ள போ. ஆ சரி அத்தை. தம்பி உள்ள போங்க.
ஆ சரிங்கக்கா.
பாவம் ராசாத்தி, பிள்ளை வாழ்க்கைய பார்த்தா அவ வாழ்க்கை போயிரும், அவ வாழ்க்கைய பார்த்தா பிள்ளை வாழ்க்கை போயிரும். அவளும் என்னதான் பண்ணுவா? இருந்து இருந்து பார்த்துட்டு இப்ப இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. மாணிக்கம், ஐயா மாணிக்கம், மாணிக்கம், ராசாத்தி அத்தை குடும்பத்தோட வந்திருக்காப்பா.
என்னம்மா? அப்படியா? எங்கம்மா?
இப்பதான் ரூமுக்கு போறா. நீ போயிட்டு உங்க அப்பா வர சொல்றியா? உங்க அத்தை வந்திருக்காவே, ஏதோ பேசணுமான்னு சொல்லு.
ஆ சரிம்மா, என்ன பேசணுமா?
நீ அவியல வர சொல்லு, அவியிட்ட தான் பேசணும்.
ம் சரிங்கம்மா, போயிட்டு வர சொல்லி.
குழந்தை,
சித்தி.
என்ன குழந்தை, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தி.
மோசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சித்தி, மாசமா தான் இருக்கேன்.
அப்படியா? ஏதாவது உண்மையான கர்ப்பமா இல்ல இதுவும் ஏதாவது நடிப்பா?
இல்லை இல்லை, இது ஒன்றும் நடிப்புலாம் இல்லை. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டுலாம் வந்தாச்சு, உண்மைதான்.
உண்மைதானே? போன தடவை இதே மாதிரி தான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு வந்தா.
அது பொய்யா தானே இருந்து, இது மட்டும் எப்படி உண்மையா இருக்கும்? என்ன காரணத்துக்காக இப்ப இப்படி ஒரு நடிப்பு போட்டிருக்கா?
சித்தி, இது ஒன்றும் நடிப்புலாம் இல்லை சித்தி, நான் உண்மையாவே மாசமா தான் இருக்கேன்.
அப்படியா? முகத்தை பார்த்தா மாசமா இருக்க மாதிரியே தெரியலையே.
முகத்துல என்ன தெரியும்? என்ன ரெண்டு மூணு மாசத்துல என் வயிறு நல்லா வெளியே தெரியும், அப்ப பாருங்க.
ஓஹோ அப்படியா? சரி சரி, ரெண்டு மூணு மாசத்துல தெரியதானே போகுது உண்மை எது பொய் எதுன்னு. அப்ப பாத்துக்கிடுவோம்.
நீங்க பார்த்து என்ன பண்ண போறீங்க?
ஆ பண்ணுவோம். நானும் இனி இந்த வீட்ல தானே இருக்க போறேன்.
ஏன் உங்களுக்கு வீடு இல்லையே அடிச்சு துரத்திட்டாவ்ளோ?
என்னது அடிச்சு துரத்திட்டாங்களா? இங்க பாரு, இது என் அண்ணன் வீடு. இங்க வந்து இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. யாரும் என்னைய எங்க இருந்து அடிச்சு துரத்த முடியாது. நான் அங்கேயும் இருப்பேன், இங்கேயும் வந்து இருப்பேன். எனக்கு அங்கேயும் சொந்த வீடு இருக்கு, இதுவும் எனக்கு சொந்த வீடு மாதிரி தான். என் அண்ணன் வீட்டுல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என் குடும்பத்தோட நான் வந்து தங்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இங்கதான் இனி நான் இருக்க போறேன்.
எத்தனை நாளைக்கு?
என்னது எத்தனை நாளைக்கா? உன்கிட்ட சொல்லிட்டு நான் இங்க தங்கணுமா? இங்க பாரு, எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நான் எங்க அண்ணன் வீட்டுல இருப்பேன். அதை கேக்குறதுக்கு எவ்வளவுக்கும் உரிமை கிடையாது. ஏன் என் மைனியே நீ கேட்க முடியாது. என் அண்ணன் ஒருத்த மட்டும்தான் நீ என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். அவருக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்கு. வேற எவ்வளவு என்னைய பேசவும் கூடாது, கேட்கவும் கூடாது. என்ன சொன்னது புரிஞ்சுதா?
நான் இந்த வீட்டு மருமக, நான் கேட்பேன்.
ஆமா கேப்பா கேப்பா. ஒண்ணு இல்லாம வந்துட்டு எல்லாவளும் என்னைய கேப்பா. நான் இந்த வீட்டுல பிறந்த பிள்ளை. இந்த வீட்டுக்கு வரதுக்கும் இங்க தங்குறதுக்கும் எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எவ்வளவு என்னைய ஒரு வார்த்தை கேட்க முடியாது. கேட்டீங்கன்னா நீங்கள் தான் வெளியே போகணும், ஜாக்கிரதை.
ஏ அம்மா, இது எதுக்கு இப்படி பேய் மாதிரி கத்திட்டு போகுது? நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சு கூட இந்த மாதிரி பேசுது. ஒரு பேய் போய் இன்னொரு பிசாசு வந்துட்ட, அதையாவது கொஞ்சம் கைக்குள்ள அடக்கி வச்சிடலாம், இதை அடக்க முடியாத. வந்த வராம இப்படி தலைகளை வந்து நின்று போகுது. இதை என்ன பண்ணலாம்? செல்லம்மா சித்தியாவது கொஞ்சம் காமெடியா போயிடும். இது சீரியஸான பேயாச்சே, அவியலையாவது சித்தப்பா அடக்கிடுவாரு. இது எந்த பக்கம் அடங்காத. இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கு? நான் மாசமா இருக்கிறது தெரிஞ்சு கலக்கலான்னு வந்திருக்குமோ? சரோஜ பிள்ளைய கலக்கிறதுக்கு இப்படிதானே திட்டம் போட்டு வந்தாவே. ஐயோ ஏன் பிள்ளை?